ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாந்திரீக கலையில் மிகவும் உயரிய சித்து வித்தையான Vasiyam முதலான அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு துர்தேவதைகளை அழைக்கும் முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, நிறையா பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு எதனாவது சித்து முறை இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே உயரிய சித்து வித்தைன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த துர்தேவதைகளை வந்து எப்போதுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யும். சரிங்களா? அப்போ அதை வந்து எப்படி அழைச்சி அதை எப்படி வந்து இந்த மாதிரி ஏவல் பிரயோகத்தின் மூலிமா இந்த Vasiyam, மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். சரி, இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த அந்த தொழிலுக்கு உண்டான நாட்களில் நீங்கள் செய்யணும். இப்போ Vasiyam அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை ஞாயிறு. இப்போ ஆகர்ஷணம்னா அது. சரிங்களா? அந்த மாதிரி Vasiyam, மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம் இப்படி அந்தந்த நாட்களுக்கு உண்டான தினங்களில் நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கணும். தேர்வு பண்ணிவிட்டு அதற்குண்டானபடி நீங்கள் வந்து பீடம் அமைக்கணும். ஆனால் இதற்கு உண்டான பீடம் அமைக்கிறதெல்லாம் வந்து வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து அதற்குண்டான எண்ணெய் இருக்குது, அதற்குண்டான திசைகள் இருக்குது, அஷ்டகர்மங்களுக்கு உண்டான திசைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து முறையாக நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அது என்ன ஏதுங்கிறது வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அதை எப்படி வந்து துர்தேவதைகளை அழைக்கிறது அப்படிங்கிறது மட்டும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி வந்து எந்த அன்றைக்கி செய்யணுமோ அந்த அன்றைக்கி அந்த நாள் வந்து நீங்கள் தேர்வு பண்ணிக்கிட்டு முறையாக வந்து இது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து பீடம் அமைச்சிக்கிறீங்க. பீடம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த தென்னை மரத்தினுடைய ஓலை இருக்கு இல்லைங்களா, தென்னை ஓலை இருக்கும். அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மூங்கில் குச்சி வச்சு நல்லா பாடை மாதிரி வந்து பின்னிக்கணும். நீங்களே பின்னிக்கணும். சும்மா சின்ன அளவில் இருந்ததுன்னா போதும், ரொம்ப பெருசாலாம் தேவையில்லை. சின்ன அளவில் வந்து ஒரு ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற அளவுக்கு வந்து நீங்கள் சின்ன அளவில் வந்து பின்னிக்கணும். பின்னிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அதில் வந்து சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு, அது கூட வந்து கருப்பட்டி, பனங்கருப்பட்டி அப்படிம்பாங்க. சரிங்களா? பனங்கருப்பட்டி இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய மண் சட்டி துண்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி பண்ணிக்கணும். இது கூட துருசு படிகாரம் இதையும் வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செஞ்சு இது கூட கலந்துக்கிட்டு அழிஞ்சி விதை தைலம், சரிங்களா? இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அந்த தைலத்தை விட்டு பாவை பிடிக்கணும். இப்போ நீங்கள் என்ன தேவதை அழைக்கிறீங்களோ அந்த அதுக்கு உண்டான பாவை பிடிச்சு முறையாக அதற்குண்டான அலங்காரங்கள்லாம் செய்துக்கிறீங்க. அலங்காரங்கள்லாம் செய்து இந்த பீடம் அமைச்சிருக்கீங்களா, இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் கீழே வந்து இந்த மருத மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த மருத மரத்தினுடைய இலை எல்லோரும், சரிங்களா? அந்த இலை வந்து மூன்று இலை நல்ல இலையாக பார்த்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு நீங்கள் முறையாக மூன்று இலை வச்சு அந்த இலைக்கு மேலே வந்து ஒட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, ஒட்டாங்குச்சியை வச்சு அதற்குண்டான இப்போ என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுக்கு உண்டான எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? இப்போ Vasiyam பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் காரம் பசு நெய் இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்தந்த தொழிலுக்கு உண்டானபடி நீங்கள் அந்த இதையை வந்து போட்டு முறையாக அதற்கு உண்டான திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையலெல்லாம் வச்சுட்டு இப்போது இதுக்கு உண்டான அந்த துர்தேவதைகளை வந்து ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த அஷ்டகர்மங்களில் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுக்கு உண்டான மந்திரம் அது உங்களுக்கு நான் போக போக அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். எந்த ஒரு வேலையுமே டைம் சொல்லி விளையாடலாம். நல்ல ஒரு பேர் புகழ் நல்லா கிடைக்கும், சரிங்களா? இது ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இந்த கலையில் வந்து மிகவுமே உயரிய சித்து அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.